தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்டாலின் என்கிற பீடை, தமிழகத்தை பிடித்திருக்கின்ற ஸ்டாலின் என்கிற பீடையும் அந்த பீடையுடன் சேர்ந்திருக்கின்ற அந்த ஒரு பொறுக்கி கும்பலும் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் அப்படின்ற நம்பிக்கையுடன் இந்த ஆண்டு பிறந்திருக்கிறது. இந்த ஆண்டில் அதை நீங்கள் என்று சொல்ல முடியாது, நாம் எல்லோரும் அதை செய்து காண்பிப்போம் அப்படின்றதுடன் இந்த காணொலியை துவங்குகிறேன். இதான் முதல் காணொலி இந்த ஆண்டிற்கு. இதில் கேட்க வேண்டிய கேள்வி, அதாவது இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, அனைவரும் கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, சூரஜ் எங்கே? யார் இந்த சூரஜ்? ஏன்னா இன்னைக்கு 2 சூரஜ்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று ஒடிஷாவை சேர்ந்த, அதாவது ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சூரஜ், இன்னொன்று கொல்கத்தாவை சேர்ந்த சூரஜ். இந்த ஒடிசாவை சேர்ந்த சூரஜ் தாக்கப்பட்டிருக்கிறார், கொல்கத்தாவை சேர்ந்த சூரஜ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டுமே தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. மிக மோசமான சம்பவங்கள். அதில் இந்த ஒடிசா சம்பவம், ஒடிசாவை சேர்ந்தவர் அந்த சூரஜ் தாக்கப்பட்டது அப்படின்றது மாநிலத்தையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அது அமைந்தது. அதை வந்து ஒரு சிறார்கள் அப்படின்னு அழைக்கக்கூடியவர்கள், இவர்களை எந்த அடிப்படையில் சிறார்கள் என்று அழைக்கிறார்கள், இருந்தாலும் நம்ம வந்து சிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். வயதின் அடிப்படையில் சட்டப்படி சிறார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இவர்கள் கொடூரமாக அந்த அந்த சிறுவனை, அந்த இளைஞனை, சிறுவனை கூட சொல்ல முடியாது, அந்த இளைஞனை தாக்கியிருக்கிறார்கள். சிறுவர்கள் அந்த இளைஞனை தாக்கியிருக்கிறார்கள். அதில் தாக்கத்தில் பார்த்தீங்கன்னா மண்டையே பொளந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு சீரியஸான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த சூரஜ் 2 நாளில் அவரே டிஸ்சார்ஜ் கடிதம் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்து கிளம்பி போய்விட்டாராம். எங்கே சென்றார் யாருக்கும் தெரியாது, எப்படி சென்றார் யாருக்கும் தெரியாது, யார் வந்து அழைத்து சென்றார்கள் யாருக்கும் தெரியாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்பிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் DIPR ஒரு அறிவிக்கை வெளிவந்தது. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த நபர் வந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆகி சென்று விட்ட காரணத்தினால், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டு விட்ட காரணத்தினால் இது குறித்து காணொலியை பரப்புவது அப்படின்றதை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு அறிவுரை என்கிற பெயரில் ஒரு மிரட்டல் அறிக்கை வெளிவந்தது. மக்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்பக்கூடாது அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் அரசாங்கம் செயல்படுகிறது என்பதனை ஒரு புறம் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அதே சமயத்தில் இப்படியான ஒரு சம்பவம், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்கிற சூழலின் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட நபரை இந்த மாதிரி கமுக்கமாக எங்கே போனாருன்னே தெரியாமல் அப்படியே மூடி மறைப்பது எதற்காக அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
இங்கே தான் நாம் வந்து இந்த அரசாங்கத்தை குறை சொல்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், இது குறித்து நான் பேசும்பொழுது முன்னாடி ஒரு காணொலியில் நானும் வருணும் பேசியிருப்போம். அதில் என்னென்னா ஒரு சின்ன டெக்னிக்கல் கிளிச் ஆகிடுச்சு. அதனால் அது காணொலியுடைய அந்த ஆடியோ வந்து சரியாக கேட்கலை. இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன் அது என்னன்ட்டு. அதாவது ஒரு சம்பவம் நடைபெறுகிறதுன்னு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் திட்டமிட்டு நடைபெறக்கூடிய சம்பவமாக நான் பார்க்கல. இது எதேச்சியாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த ரயிலில் இது நடக்குது. அப்படி எதேச்சியாக நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தில் அந்த காணொலியை எடுத்து அவன் வெளியில் போடுறான் அப்படின்னும் பொழுது இது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகுது. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப மோசமாக இருக்குது, அது பார்க்கவே முடியாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அரசாங்கம் துரிதமாக நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. நம்முடைய எதிர்பார்ப்பு உள்ளபடியே இந்த சிறார்களுக்கு பின்னால் ஒவ்வொருத்தருக்கும் பின்னாலே ஒரு கான்ஸ்டபிளை போடுறது அப்படின்றது சாத்தியமா என்றால் இல்லை, அது நமக்கு புரியுது. ஆனால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டவருக்கு அவருக்கு உடனடி நிவாரணம் கொடுக்க வேண்டும். அவருடைய குடும்பத்தை விட்டு விட்டு வந்து இங்கே இருக்கிறார் என்கிற சூழலில் அவருக்கு என்ன நிவாரணம் கொடுக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கல. இந்த மேட்டரை எப்படி மூடி மறைக்கலாம் அப்படின்னு தான் இந்த அரசாங்கம் யோசிக்குது. நாங்கள் கைது செய்து விட்டோம், அதனால் இந்த விஷயம் முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்றது என்ன மாதிரியான சிந்தனை? அப்படியே நீங்கள் கடந்த கால ஆட்சி காலங்களில் நடந்த சம்பவங்களை எடுத்து அசை போட்டு பாருங்கள். ஒரு குழந்தை வந்து போர்வெல்லில் சிக்கிக்கொண்டது அவங்க பெற்றோருடைய கவனக்குறைவின் காரணமாக. அதுக்கு 4 நாட்கள் வைத்து என்ன மாதிரியான விவாதங்கள் நடைபெற்றது அப்படின்றத பாருங்கள். அடுத்து சசி பெருமாள்ங்கிற நபர் செல்ஃபோன் டவர் மேலே ஏறி போயிட்டு போராட்டம் நடத்தணும், வேறு வழி நடத்துகிறாப்புல, அதுவும் டாஸ்மாகை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது செல்ஃபோன் டவர் மேலே நீங்கள் வந்து அனுமதி இல்லாமல் ஏறியது சட்டப்படி குற்றம், நீங்கள் கீழே இறங்கி வாங்க அப்படின்னு போலீஸ் மன்றாடுகிறது பல பல மணி நேரமாக. அதுக்கப்புறம் அவராக கீழே இறங்கி வராரு. வெயில் தாங்காமல் கூட கீழே இறங்கி வந்திருக்கலாம். அவர் வரார். அவர் வரும்பொழுது கவனக்குறைவின் காரணமாக, அவருடைய கவனக்குறைவின் காரணமாக ஒரு கம்பி குத்திடுது. அப்படி அந்த கம்பி குத்தினதில் அவருக்கு வந்து ப்ளீடிங் ஏற்பட்டு அவர் இறந்து போகிறார். இதை வைத்து ஒரு 2-3 நாட்கள் கூப்பாடு போட்டார்கள் எல்லோருமே. யார் திமுகலேருந்து மதிமுகலேருந்து வைகோ கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அந்த அப்படி போஸ்ட் கொடுத்துருப்பார். அந்த இவரை சசிபெருமானுடைய உடலை வந்து தூக்கி கொண்டு போகிறாராம் இடுகாட்டுக்கு. அதில் அப்படி கூலிங் கிளாஸோட போஸ்ட் கொடுத்து அப்படி காமிச்சிருப்பார். இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போது எதையெல்லாம் வைத்து அரசியல் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் வைத்து இவர்கள் அரசியல் செய்தார்கள் கடந்த காலத்தில். ரோட்டிலே பெருச்சாலை செத்து கிடந்தாலும் ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று செய்தார்கள். ஸ்டாலினுடைய உள்ளபடியே கூற்று இருந்தது இல்லையா? அந்த காலத்தில் அவர் என்ன சொன்னார்? நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்ய முடியும் எதிர்கட்சி அப்படின்னு கேட்டார் இல்லையா? அதை நான் ஏற்றுக்கிறேன். இன்றைக்கும் எதிர்கட்சிகளுக்கு அது பொருந்தும். அரசியல் செய்யாமல் பின்ன எதிர்கட்சிகள் என்ன அவியலா செய்யும்னு. ஆனால் கேள்வி இங்கே அது கிடையாது.
இங்கே கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய விமர்சனங்களே எதிர்க்கட்சிகள் வைக்கலாம். கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஏன் இதை மூடி மறைக்க இவ்வளவு கவனம் செலுத்துகிறீர்கள்? இவ்வளவு அக்கறையை அதில் ஏன் செலுத்துகிறீர்கள்? ஒரு குற்றச்சம்பவம் நடந்துவிட்டது, அதில் சில பேர் சிக்கியிருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்து விட்டது. சரி, அடுத்து இந்த சம்பவத்திற்கு எதெல்லாம் அடிப்படை காரணங்கள் என்பதனை ஆராய்வது ஒரு அரசாங்கத்துடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது என்னென்னா, அந்த நபரை எதிர்கட்சியைச் சேர்ந்தோ அல்லது சமூக செயற்பாட்டாளர்கள் யாரும் சென்றோ பார்த்து விடக்கூடாது, பார்த்து அவரிடமிருந்து என்ன நடந்தது என்ற தகவல்களை பெற்றுவிடக்கூடாது. அப்படின்றதற்காக கமுக்கமாக இரவோட இரவாக அந்த ஆளை பேக் பண்ணி எங்கேயோ அனுப்பியிருக்கீங்க. எங்கே அனுப்பினீங்கன்றது யாருக்கும் தெரியாது, மர்மமாகவே வச்சுருக்கீங்க. இந்த கேள்வியை கூட யாரும் கேட்கக்கூடாது அப்படின்ற அளவில் தான் இன்றைய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அப்படியே கூர்ந்து கவனிங்க, இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்திலையும் சம்பவத்திற்கு பின் இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடை எடுத்து பாருங்கள். ஞானசேகரன் புகழ் அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், அந்த விவகாரத்திலையும் எஃப்ஐஆரை வெளியே கசிய விட்டதிலிருந்து ஆரம்பித்து எத்தனை குளறுபடிகள் நடந்தது, அதை மூடி மறைப்பதற்கு முதல்ல காவல்துறை என்ன நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்பதனை பாதிக்கப்பட்ட நபருடைய வக்கீல்கள் நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் அஜித்குமார், அந்த அஜித்குமார் வந்து கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட, காவல்துறையினர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கிலையும் பார்த்தீங்கன்னாக்கா மூடி மறைப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இங்கே அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்திற்கு ஈடுபட்ட அந்த வழக்கில் எப்படி அந்த பெற்றோரே காவல் நிலையத்தில் வைத்து தாக்கப்பட்டார் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். திருபுவனம் அஜித்குமார்லேருந்து ஆரம்பித்து அண்ணா பல்கலைக்கழகம் ஞானசேகரன்லேருந்து ஆரம்பித்து யார் அந்த சார் என்பது இதுவரையில் தெரியாத விடையாக இருந்து இங்கே அண்ணா நகரில் அந்த சிறுமியோடைய அந்த சம்பவத்திலிருந்து ஆரம்பித்து நீங்கள் ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னாக்க அரசோடைய நோக்கம் இதை எப்படி மூடி மறைப்பது என்பதில் தான் முக்கியமாக இருக்கிறதே தவிர்த்து, இதை மீடியா கவனத்திலிருந்து எப்படி திசை திருப்புவது என்பதில் தான் இருக்கிறதே தவிர்த்து, இதற்கு ஒரு தீர்வு, ஆக்கப்பூர்வமான தீர்வை காண வேண்டும் என்ற எண்ணமே இந்த அரசாங்கத்திற்கு இல்லை. போக போகிற நேரத்தில் ஏதாவது சொல்லுவாங்க, ஒரு சொல்லாடல் உண்டு, சாக போகிற நேரத்துலையாவது சங்கரா சங்கரான்னு சொல்லு, இல்லை நாராயணான்னு சொல்லு, போகிற காலத்துலையாவது புண்ணியம் வரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த அரசாங்கம் முடிய போகின்ற, அந்த ஆட்சி முடிய போகின்ற அரசாங்கம் இல்லை, இந்த ஆட்சி முடிய போகின்ற நிலையில கூட இவர்கள் ஒன்றிரண்டு நல்லதாவது செய்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இவர்களுடைய தொடர் நடவடிக்கைகள் நமக்கு பிரதிபலிக்கிறது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார் பாருங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு பாருங்க, ஜீரோ கஞ்சா, கஞ்சாவே இல்லையாம்.
இவர் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே அப்படியே கீழே டிக்கரை ஓடுது. 560 கிலோ கஞ்சா தூத்துக்குடியில் கைப்பற்றப்பட்டது. அப்புறம் வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு 200 கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது அப்படின்னு வந்துகிட்டே இருக்குது செய்திகள். ஆனால் கூச்ச நாச்சமே இல்லாமல் அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதில் பாருங்க, நீங்கள் கூர்ந்து கவனிங்க. அவர் போடுறாரு, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. தொடர்ச்சியாக வட மாநிலத்து நபர்கள் தாக்கப்பட்டு வருகிறார்கள். திருப்பூரில் இன்னும் மற்ற இடங்கள்லாம் வந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள் என்ற தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன, செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதை மக்களை பீதியடைய செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லலை, உண்மையிலேயே இந்த செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படின்ற ஒரு சூழலில் சுகாதாரத்துறை அமைச்சர் நியாயமாக இவர் சொல்லியிருக்கணும், விளக்கம் கொடுத்துருக்கணும். சூரஜை என்ன செய்தீர்கள்? மருத்துவமனையில் இருந்தவர் எங்கு சென்றார், எப்படி சென்றார், யார் வந்து அழைத்து சென்றார்கள் அப்படின்ட்டு இது எதையுமே விளக்கம் கொடுக்காம அவர் உல்லாசமாக அவர் பாருங்க, அவர் வீடியோ போடுறாரு பாருங்க, எதுவுமே நடக்காதது மாதிரி, அதாவது தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு சம்பவமே நடக்காதது மாதிரி இவர், நான் புத்தாண்டு அன்னைக்கு வாக்கிங் சென்றேன். நீ வாக்கிங் போனால் என்ன, இப்போ மக்களுக்கு இதனால் என்ன நன்மை? இதுதான் மிக முக்கியமான விஷயமா. இவர்கள் எல்லோருமே இதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். உதவாநிதி வாக்கிங் போனோம், யார் கூட அந்த இவன் பாபா மர்கையா அன்பில் மகேஷை வைத்துக்கொண்டு அவன் வாக்கிங் போனான். ரோட்டில் நின்று டீ குடித்தான். ஸ்டாலின் வாக்கிங் சென்றார், ரோட்டில் நின்று டீ குடித்தார். அது மாதிரி இப்போ இந்த மாசூ சார் வந்து வாக்கிங் சென்றார். இந்த வீடியோவை பாருங்கள். இது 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 மிக முக்கியமாக மக்களுக்கு. எவ்வளோதாங்க இந்த அரசாங்கம். இன்னும் 2 மாதங்கள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது போல 3 அமாவாசைகள் தான். அதோட இதுக்கு நிரந்தர தீர்வை நாம் காண முடியும், நாம் காண்போம் என்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.